இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு Updation, அதோடு கூட ஒரு கிளாரிஃபிகேஷன். என்ன Updation, என்ன கிளாரிஃபிகேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஆபிரகாம் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு டுடே ஸ்பெஷல் போட்டிருந்தோம். அதாவது அபிமெலேக்குக்கும் ஆபிரகாமுக்குமான ஒரு உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு காரியத்தை சொல்லி இருந்தோம். அதில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆயிருச்சு. நாங்கள் சொன்னதுலையுமே கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபிமெலேக்கு அமலேக்கு இந்த ரெண்டு பேருக்கும் உள்ளதான ஒரு வித்தியாசம் அல்லது அந்த பேருக்குள்ள இருக்கக்கூடியதான கன்ஃபியூஷனில் நாங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டோம். அதை ஒரு சிலர்லாம் சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு இது கன்ஃபியூஷனாக இருக்குது, கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லணுன்றதுக்காக தான் இந்த டுடே ஸ்பெஷல். முதல்ல இந்த அமலேக்கியர்கள் யார், இந்த அமீரகத்துக்கு நம்ம அப்புறம் வருவோம், இந்த உடன்படிக்கையை பற்றி அப்புறம் வருவோம். இந்த அமலேக்கியர்கள் யார்? அமலேக் பார்த்தீங்கன்னா ஏசாவுடைய பேரன் தான் அமலேக். இந்த அமலேக்கியர்கள் இவங்க ஏதோமியர்கள். ஏதோமியர்ல ஒரு பிரிவு இந்த அமலேக்கியர்கள். இந்த அமலேக் அமலேக் வம்சத்தில் வந்த அமலேக்கியர்கள் இவங்க எல்லாருமே எங்க குடியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சேயீர் மலை தேசத்தின் பகுதியில் குடியிருந்தார்கள். இவர்கள் பின்னாட்களிலே அரேபியர்களோடு கூட இணைத்துக் கொண்டார்கள். அதாவது இவர் போய் கானான் தேசத்தோடு இணைகிறாரு, பெலிஸ்திய பெண்களையும் கல்யாணம் பண்றார். சோ இந்த ஏசாவுடைய சந்ததி வந்து பெலிஸ்திய இனத்தோடும் கானான் இனத்தோடும் இணையுது. இந்த பெலிஸ்திய இனம் என்பது எது, யாரை குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா இதுதான் அபிமெலேக். இந்த அபிமெலேக்கு தான் வந்து உடன்படிக்கை பண்றாரு. பெலிஸ்திய ராஜால ஒருத்தர் தான் அபிமெலேக். இந்த அபிமெலேக் ராஜா தான் ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணது. இவர்கள் எல்லாருமே எதிராக குடியிருந்தார்கள். அதாவது ஏசா வந்து சொந்தக்காரங்க, இவங்க எதிராக குடியிருந்தார்கள். இவர்களும் அரேபியர்கள் தான். இவங்க எங்க இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா தெற்கு யூதேயா பகுதியிலிருந்து வடக்கு அரேபியா வரைக்கும் இவருடைய பகுதிகள் இருந்ததாக வலைத்தளத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஒரு இனம் இருக்கிறது, இஸ்மவேலர்கள். இவங்க யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆபிரகாமுக்கு ரெண்டு குமாரர்கள், அதுல ஒருத்தர் இஸ்மவேலர். இவர் எங்க குடியிருந்தார்னா ஆவிலா தேசம் முதல் கொண்டு குடியிருந்தார்னு பார்க்கிறோம். இந்த மூணு இனமுமே தான் இன்னைக்கு அரேபியர்களாக சொல்லப்படுகிறது. அதாவது அமலேக்கியர்கள், அபிமெலேக்கு, இந்த இஸ்மவேலர்கள். அமலேக்கியர்கள் தனிப்பிரிவாக இருக்கிறார்கள். இந்த அபிமெலேக்கு வம்சம் தான் பெலிஸ்திய இனம். இந்த பெலிஸ்தியதார் இந்நாட்கள்ல பாலஸ்டீன்ஸ் என்று சொல்லப்படுது. அந்த பெலிஸ்டியன்ஸ்க்கும் இந்த பாலஸ்தீனர்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. இதை ஏற்கனவே நம்ம ஒரு செய்தியில சொல்லி இருக்கிறோம். இந்த பெலிஸ்திய ராஜாக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டார்கள். அதற்கு பிறகு அலெக்சாண்டர் வந்து இந்த இடத்துக்கு என்ன பேரு, பூர்வீக பேர் என்னன்னு கேட்டபோது கானானியர்கள் இருந்த இந்த இடத்துக்கு பெலிஸ்திய ராஜாக்கள் என்று சொல்லப்பட்ட போது அவர் தான் இதுக்கு பாலஸ்தீனா என்று பேர் வைக்கிறார். சோ இந்த பெலிஸ்திய இனம் என்றும் அரேபியர்களோடு கூட இணைக்கப்பட்ட ஒரு இனம். அதற்கு பிறகு இஸ்மவேலர்களும் இந்த அரேபியர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு இவங்க மட்டும் அரேபிய தீபகற்பத்தில் இல்ல, இவங்களோடு கூட இன்னைக்கு அதை நான் சொல்வேன், இந்த பகுதி முழுக்க லெபனானியர்களும் அரேபியர்களாக கருதப்படுகிறார்கள், சிரியா தேசத்தாரும் அரேபியர்களாக கருதப்படுகிறார்கள். இவங்க எல்லாம் தனித்தனி இனம். இந்த பகுதி முழுக்க அரேபியர்களாக கருதப்படுகிறார்கள். அதுல ஒன்று தான் இந்த அமீரகம், அதாவது யுஏஇ என்று சொல்லக்கூடிய ஏழு நாடுகள் கூட்டமைப்பு. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இன்னைக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாங்க. நாங்க சொன்னது என்னன்னா, இந்த அபிமெலேக்கு ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார், ஈசாக்கோடும். அது அபிமெலேக்குங்கிறது ஒரு காமனான நேம், நீங்க அதை புரிஞ்சு கொள்ளணும். நம்ம பார்வோன் மாதிரி அது ஒரு காமனான நேம். அதுல வர ராஜாக்களுக்கு தனித்தனி பெயர் இருக்கிறது. இவங்க வந்து ஆபிரகாமோட உடன்படிக்கை பண்ண அன்னைக்கு இந்த அரேபியருடைய பெலிஸ்தருடைய பூர்வீக வம்சம். இன்னைக்கு அதே மாதிரி இன்னைக்கு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா பார்த்தோம். ஆனால் அபிமெலேக்கு என்னைக்கு இருந்தாலும் எதிராகத்தான் குடியிருப்பார்கள், இவர்கள் இணைந்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆபிரகாம் காலத்துல உடன்படிக்கை பண்ணாங்க, ஆனா ஈசா கிட்ட திருப்பி பிரச்சனை பண்ணாங்க. இந்த மாதிரி காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. அதே மாதிரி தான் இவர்கள் இன்னைக்கு உடன்படிக்கை பண்ணினாலும் பின்னாட்கள்ல இவர்கள் எதிராகத்தான் மாறுவார்கள். ஒரு யுத்தம் ஒன்று வரும்போது இவர்கள் இஸ்ரவேல் கூட நிற்க மாட்டாங்க. இப்ப நம்ம அப்டேஷன்ஸ்க்கு வருவோம். அப்டேஷன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அமீரகம் தெளிவா சொல்லுது, டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதாவது எருசலேமை ரெண்டாக பிரிப்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, நாங்கள் பாலஸ்தீனா பக்கம் தான் நிற்போம். ஆனா நாங்க இஸ்ரவேலோடு கூட இணையறதுனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பாலஸ்தீனர்களுக்காக பேசுறதுக்கு நாங்க ஒரு ஆளாக போய் நிக்கிறோம், ஒரு ஃப்ரெண்டு பாலஸ்தீனத்துக்காக பேசுற ஃப்ரெண்டாக நாங்கள் இருப்போம், அந்த எந்த விஷயத்திலும் பாலஸ்தீனரை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த அமீரகத்தோடு கூட, அதாவது யூஏஇயோடு கூட நிறைய நாடுகள் சேர ஆரம்பித்திருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பஹ்ரைன் சேர்ந்துருச்சு, ஏற்கனவே எகிப்தும் யோர்தானும் இஸ்ரேல் கூட உடன்படிக்கையில் இருக்கு. இப்போ பஹ்ரைனும் சேர ஆரம்பிச்சிருச்சு, பல நாடுகள் ஓமானும் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா நாடுகள், ஒரு சில நாடுகள் இதற்கு ஆதரவாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு எதிர்ப்பாக ஈரான் கிளம்பிருச்சு, துருக்கி கிளம்பிருச்சு. இவங்க எல்லாருமே பாலஸ்தீனம் இப்போ போன்ற நாடுகள் எல்லாருமே நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, ஜியோனிசம், அதாவது யூதருடைய அந்த தீயில நீங்க எல்லாம் கருக போறீங்க, மாட்டிக்கிட்டீங்க, துரோகம், வஞ்சம் இப்படின்னு இவங்களும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாம எதிர்பார்த்தபடியே இதுல ரஷ்யா உள்ளே நுழைய தொடங்கி இருக்கிறது. இப்ப துருக்கி ஒரு பக்கமும், ஒரு பக்கம் ஈரான் ஒரு பக்கமும் எழும்பி நிற்கிறாங்க. ரஷ்யா உள்ள நுழைய ஆரம்பிக்குது. ஏற்கனவே சைனா ஈரானோடு உடன்படிக்கையில் இருக்கிறது. இப்போ நாம் எதிர்பார்த்தபடி இஸ்ரவேல் உள்ளே புகுந்து இந்த அரபியர்களை ரெண்டாக பிரிச்சிருச்சு. இனி ரெண்டு இல்ல, மூணு நாளாக கூட பிரியும். ஒரு பக்கம் இஸ்ரவேலருக்கும், ஒரு பக்கம் துருக்கியர்களுக்கும், ஒரு பக்கம் ஈரான் பக்கமும் சேருவாங்க. ஏன்னா அந்த ஈரானோடு கூட யாரும் சேருவதற்கு இணைய மாட்டாங்க. இந்த ராஜ வம்சம் இருக்கிறாங்க இல்லையா, ராஜரீகம் நடக்குது இல்லையா, ராஜாக்கள் இருக்கிறாங்க, இவங்க ஈரானை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஈரானுடைய நோக்கமே ராஜரீகத்தை ஒழிக்கிறது தான். ராஜரீகத்தை ஒழித்து ஜனநாயகத்தை அங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஈரானுடைய நோக்கம். ஸோ இவங்க யாருமே அவரோட கூட இணைய மாட்டாங்க. இவங்களுக்கு நடுவுல சமாதானம் பண்ணுகிறவனைத்தான் ரஷ்யா நுழைய போது. சமாதானம் பண்ணி இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை உருவாக்க போறாங்க. ரொம்ப தூரத்துல இல்ல. இந்த தெளிவையும் இந்த அப்டேஷன்ஸையும் உங்ககிட்ட சொல்லணுன்றது தான் இந்த today special. God bless you.